அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த நண்பர்களே, பாலஸ்தீன் போர் ஆரம்பிச்சு இன்னைக்கு 537வது நாள்ல இருக்கிறோம். இன்னைக்குமே கொடூரமான தாக்குதல்களை காசா மக்களை நோக்கியும், பாலஸ்தீன் மக்களை நோக்கியும், லெபனான்ல இருக்கிற ஹிஸ்புல்லாக்களை நோக்கியும், ஏமன்ல இருக்கிற ஹூதிகளை நோக்கியும், இப்ப புதுசா சிரியால இருக்கிற பொதுமக்களை நோக்கியும் பயங்கரமான தாக்குதல்களை நடத்திக்கிட்டு இருக்கு. இஸ்ரேல் இப்ப 1 to 1 வார் பண்ணல, எல்லா நாட்டோடையுமே பல முனைகள்ல வார் நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க இஸ்ரேல். இந்த பல முனை வார் நடத்தி பொதுமக்களையா தேடி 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 தான் கொன்னுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் லெபனான்ல இருக்கிற ஹிஸ்புல்லாக்கள் தெளிவா சொல்லிட்டாங்க, நாங்க சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட்ல இருக்கிறோம், இதனால நான் உங்க மேல தாக்குதல் நடத்த மாட்டோம்னு சொல்லிட்டு அவங்க தெளிவா சொல்லிட்டாங்க. ஆனா ஹூதிகள் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க எங்க மேல தாக்குறீங்களா, உங்களை தொடர்ந்து நாங்களும் தாக்க தான் செய்வோம். பாலஸ்தீனுக்கு என்னைக்கு நீங்க சுதந்திரம் கொடுக்குறீங்களோ, சீஸ்ஃபயர் அக்ரிமெண்ட் கொண்டு வரீங்களோ, அப்பதான் உங்க மேல உள்ள தாக்குதல்கள் நிறுத்தப்படும்னு ஹூதிகளுமே தெளிவா சொல்லிட்டாங்க. இதுக்கு நடுவுல அமெரிக்கா வந்தாலும் இல்ல நீங்க வந்தாலுமே நான் யாரா இருந்தாலுமே அடிப்போம் அப்படின்ற மாதிரி ஹூதிகள் தெளிவா ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அந்த மாதிரி அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் நேத்து இஸ்ரேல்ல நடந்த அந்த பட்ஜெட் தாக்கல் பொதுக்கூட்டம் நடந்திருக்கு. ஸோ அதுல பெஞ்சமின் நெத்தன்யாகு அதுல வின் பண்ணிட்டாரு. ஸோ அதுல அவர் சப்போஸ் தோத்திருந்தார் அப்படின்னா, பட்ஜெட் தாக்கல் பண்றப்ப அவர் அதுல அந்த கூட்டத்துல தோத்திருந்தார் அப்படின்னா, நேத்தே எலெக்ஷன் நடக்கப்பட்டு அவரோட ஆட்சியை நேற்று எல்லாருமே தூக்கி எறிஞ்சிருப்பாங்க. ஸோ அன்பார்ச்சுனேட்டா நெத்தன்யாகு அதுல வின் பண்ணிட்டாரு. வின் பண்ணதோட விளைவா இன்னும் பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ இன்னும் ஒரு வருஷத்துக்கு அவர் தான் இஸ்ரேல் ஆட்சி செய்ய போறாரு. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் மிடில் ஈஸ்ட்டை சுத்தி நடந்துகிட்டு இருக்கு. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்பதான் நம்ம போடுற வீடியோலாம் உடனுக்குடனே வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது காசால? காசால நேத்தியுமே 23 அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. இதை தொடர்ந்து ஹமாஸ் நேத்தி பதிலடி கொடுக்குற விதமா இஸ்ரேலை நோக்கி 6 ராக்கெட் சேவை இருக்கிறாங்க. இதுல இஸ்ரேல் என்ன சொல்றாங்கன்னா, அந்த 6ஐயுமே நாங்க இடைமறிச்சு வான்வழியிலேயே அழிச்சிட்டோன்றாங்க. ஆனா ஹமாஸ் என்ன சொல்றாங்கன்னா, எங்களோட 6 தாக்குதல்களுமே துல்லியமா நடத்தப்பட்டிருக்கு. ஸோ பல பல கட்டிடங்கள் இடிக்கப்பட்டிருக்கலாம், எங்களோட எந்த ஒரு ராக்கெட்டையுமே இஸ்ரேல் வந்து இடைமறிப்பு செய்யல இப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் வந்து தெளிவா சொல்லிட்டாங்க. ஸோ இஸ்ரேல் பொய் சொல்றாங்கன்றது இதுல இருந்தே நமக்கு நல்லா தெளிவா தெரியுது. இந்த தாக்குதலை தொடர்ந்து இஸ்ரேல்ல இருக்கிற சில அமைச்சர்களும் பெஞ்சமின் நெத்தன்யாகுவும் சில கருத்துக்களை பரப்பிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா, ஹமாஸ் கிட்ட ஒரு எச்சரிக்கை விடுக்கிறாங்க. எங்களோட பணைய கைதிகளை ஒழுங்கா எங்க கிட்டே திருப்பி கொடுத்துருங்க, அப்படி இல்லைன்னா எங்க கிட்ட இருக்கிற 40,000 சோல்ஜர்ஸை காசாக்குள்ள இறக்கி அங்க காசா மக்களெல்லாம் அழிச்சிருவோம், ஹமாஸையும் அழிச்சிருவோம், உங்க எல்லாரையுமே அழிச்சிட்டு நாங்க எங்க பணைய கைதிகளை மீட்டு கொண்டு போவோம், காசாவை இராணுவத்துக்கு கீழே நாங்க கொண்டு வந்துருவோம், எங்களோட இராணுவத்துக்கு கீழே கொண்டு வந்து எங்க கண்ட்ரோல்ல வச்சுப்போம். ஸோ இந்த மாதிரி சில த்ரெட்னிங் வார்னிங் மெசேஜ் எல்லாத்தையுமே ஹமாஸை நோக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஹமாஸ் தெளிவா சொல்லிட்டாங்க, நீங்க 40,000 50,000 பேர் வேணாலும் கொண்டு வாங்க, ஆனா எங்க பங்கருக்குள்ள உங்களால போட முடியாது. நாங்க மனசு வச்சா மட்டும்தான் உங்க பணைய கைதிகளை நீங்க உயிரோடவோ இல்ல பணமாவோ கொண்டு போக முடியும். நீங்களாம் போர் நடத்தி இங்க இருந்து ஒரு சின்ன எலும்பு துண்டை கூட நீங்க இங்க இருந்து கொண்டு போக முடியாது. இந்த மாதிரி ஹமாஸ் நேத்தி தெளிவா சொல்லிட்டாங்க. அவங்க சொல்றது உண்மைதான். இவங்க 1,00,000 பேர் இல்ல 5,00,000 பேரை கொண்டு போயிட்டு பங்கருக்குள்ள போய் சர்ச் பண்ணாலும் இவங்க எதுவுமே ஒரு ஒரு இறந்த பிணத்தை கூட இவங்களால கொண்டு போக முடியாது. ஏன்னா எங்க இருக்குன்றது அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். எங்க ஹாஸ்டேஜஸ் வச்சிருக்காங்கன்றது வந்து அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ இந்த நிலைமையில தான் ஹமாஸ் தெளிவா சொல்லிட்டாங்க, எங்களுடைய அனுமதி இல்லாம உங்களுடைய பணைய கைதிகளை நீங்க மீட்டு கொண்டு போக முடியாது, உடனே சமாதான ஒப்பந்தத்துக்கு வாங்க அப்படின்ற மாதிரி ஹமாஸ் நேத்தி தெளிவான ஸ்டாண்ட் சொல்லிட்டாங்க. ஸோ இந்த நிலையில தான் ஹமாஸுக்கு எதிராக அங்க இருக்கிற பாலஸ்தீன் மக்களே, காசா மக்களே போராட்டம் நடத்தினாங்க. அதாவது ஹமாஸுக்கு எதிராக நிறைய போராட்டங்கள் வந்து காசா மக்கள் பண்ணாங்க இப்படின்ற சில செய்திகளை வெஸ்டர்ன் மீடியாக்களும் அப்புறம் வந்து இங்க இருக்கிற தமிழ் ஊடகங்களும், இந்த உதாரணத்துக்கு தந்தி டிவி, இந்த புதிய தலைமுறை, இங்க இருக்கிற சங்கி சேனல் எல்லாமே பரப்பிட்டு இருந்தாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நம்ம செக் பண்றப்பதான், அதாவது காசால போராட்டம் நடந்தது உண்மைதான். ஒரு 3 இடங்கள்ல போராட்டம் நடந்திருக்கு நேத்தி காசால. ஜபாலியா, பைத்திலாஹியா, பைத் ஹனூன், இந்த 3 பகுதிகளுமே நடந்துகிட்டு இருக்கு. இந்த 3 பகுதிகள் எங்க இருக்கு அப்படின்னா நார்த் காசா, வடக்கு காசால இந்த 3 பகுதிகளுமே இருக்கு. இந்த 3 பகுதிகள்லையுமே நேத்தி பயங்கரமான ஆர்ப்பாட்டங்கள் நடந்ததுதான். ஒரு ஒரு ஆர்ப்பாட்டத்திலையுமே 1000 பேர் கலந்து கொண்டிருக்கிறாங்க காசா மக்கள் அப்படின்ற மாதிரி செய்திகள் யார் சொல்றாங்கன்னா அல் ஜசீராவும் அல் குதுஸ் நெட்வொர்க்கும் வெளியிடுறாங்க. ஸோ அதுல அந்த ஆர்ப்பாட்டத்துல அதிகமா பேசப்பட்டது என்னன்னா, அந்த பதாகைகள்லாம் நீட்டி தான் ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதுல அதிகமா என்ன சொல்றாங்கன்னா, நாங்க சாக விரும்பல, உடனே நீங்க போரை நிறுத்துங்க, எங்களோட குழந்தைகளோட ரத்தம் மலிவானதல்ல, நாங்க ஒண்ணு சீப்பான பர்சன்ஸ் கிடையாது உங்க யாருக்குமே. ஸோ எங்களை அகதிகளா நீங்க மாற்றுனது போதும், எங்களுக்கு தண்ணி இல்லை, சாப்பாடு இல்லை, நாங்க எங்ககிட்ட பணம் கூட இல்லை, நாங்க எல்லாம் வாழ வேணும், எங்களை நீங்க யாருமே ஒரு மனுஷனா கூட மதிக்க மாட்டீங்க, எங்களை ஒரு மிருகத்துக்கு கூட நீங்க பாவம் பாக்குறீங்க, ஆனா எங்களை ஒரு அது அந்த எங்க மேல ஒரு துளியும் ஈவு இறக்கம் இல்லாம எங்க குழந்தைகளையும் பயங்கரமா நீங்க எல்லாரும் கொன்னுகிட்டு இருக்கிறீங்க, எங்களை தேடி தேடி அழிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, எங்க வீடுகளை இடிக்கிறீங்க, ரொம்ப அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, ஸோ எங்களை வாழ விடுங்க. இந்த மாதிரி சில பதாகைகளை ஏந்தி இது காசா மக்கள் எல்லாமே ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாங்க.
ஆனா இதுல எதுலையுமே ஹமாஸுக்கு எதிராகவோ பாலஸ்தீன அமைப்புக்கு எதிராகவோ ஆர்ப்பாட்டம் நடத்தினதா எந்த ஒரு செய்தியுமே அல் ஜசீராவோ இல்ல அல் குதுஸ் நெட்வொர்க்கோ யாருமே வெளியிடல. அதாவது அல் ஜசீரா மற்றும் அந்த அல் ஜசீரான்ற இந்த ஒரு சேனல் மட்டும் இல்லை அப்படின்னா இவங்க பரப்புற செய்தி தான் உண்மைன்னு எல்லா மக்களையுமே நம்ப வச்சிருவாங்க. ஸோ அந்த அளவு ஒரு பொய்யானவங்க இந்த வெஸ்டர்ன் மீடியாக்கள், இங்க உள்ள தமிழ் மீடியாக்கள், இவங்க எல்லாருக்குமே முஸ்லிம்ஸ் ஆகணும். அதிகமா முஸ்லிம்கள் செத்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப நிம்மதியா இருக்கும். முஸ்லிம்கள் சாகும் போதும், முஸ்லிம்கள் சில இடத்துல துன்புறுத்தப்படும் போதும், அவங்களோட வீடுகள் எல்லாம் இடிக்கிறப்பையும் இங்க உள்ள சில சங்கிகளுக்கும் இந்த வெஸ்டர்ன் மீடியாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ அதே பொய்யான செய்தியை தான் நேத்தியுமே பரப்பி இருக்கிறாங்க. ஆனா அல் ஜசீரா நேத்தி தெளிவா போட்டு உடைச்சிட்டாங்க. என்னன்னா இது ஹமாஸுக்கு எதிராக எந்த ஒரு கோஷங்களும் முழக்கங்களும் இடப்படலை, இது முழுக்க முழுக்க இஸ்ரேலுக்கு எதிராக தான் பண்ணிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த செய்திகளை தெளிவா அல் ஜசீரா நேத்தி போட்டு உடைச்சிட்டாங்க. இதுல இன்னொரு ட்விஸ்ட் என்ன அப்படின்னா, இந்த பாலஸ்தீன்ல ஃபத்தாஹ் அமைப்புன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குது. இந்த யாசர் அரஃபாத்தோட உருவாக்கப்பட்ட கட்சி. இப்ப வந்து யாருன்னா அந்த மஹமூத் அப்பாஸ்ன்றவர் தான் அங்க பாலஸ்தீனோட அவர் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிற ஒரு டம்மி பீஸ். ஏன்னா அவரோட அமைப்புல உள்ள ஒரு சில பேர் மட்டும்தான் நேற்று ஹமாஸுக்கு எதிராக கோஷமிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதை தான் இங்க உள்ள வெஸ்டர்ன் மீடியாக்கள் காசா மக்கள் தான் இறங்கி ஹமாஸுக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் பண்ண மாதிரி ஒரு போலியான பிம்பத்தை நேத்தி பரப்பி இருந்திருக்கிறாங்க. ஸோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, இந்த ஃபத்தாஹ் அமைப்பு, இந்த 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 ஃபத்தாஹ் அமைப்புன்றவங்க யாருன்னா இஸ்ரேலுக்கு முழுக்க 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 அடிவருடிகளா இருந்து இந்த சொந்த பாலஸ்தீன் மக்களே காட்டி கொடுக்குற ஒரு சில எச்ச ஜென்மங்கள் தான் இந்த ஃபத்தாஹ் அமைப்பு. அதுல உள்ள சில முட்டாள்கள் தான் இந்த மாதிரி பொய்யான செய்திகளை பரப்பி இருந்திருக்கிறாங்க. அவங்க தான் ஹமாஸுக்கு எதிராக சில ஆர்ப்பாட்டங்கள் பண்ணதாகவும் இந்த மாதிரி சில விஷயங்கள் எல்லாமே அல் ஜசீரா நேற்று தெளிவா போட்டு உடச்சிட்டாங்க. ஸோ நான் அதான் சொன்னேன்ல, அல் ஜசீரான்ற இந்த ஒரு சேனல் இல்லை அப்படின்னா இருக்கிற காசா மக்களையே இவனுங்க வந்து தீவிரவாதிகள் அப்படின்ற மாதிரி பிம்பத்தை உருவாக்கிடுவானுங்க. ஸோ அல் ஜசீரான்ற இந்த ஒரு சேனல் தான் போர் ஆரம்பிச்சதுல இருந்து தன்னோட உண்மையான செய்திகளை எல்லா இடத்துலையுமே கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அல் ஜசீரால மட்டும் கிட்டத்தட்ட 175 பத்திரிகையாளர்கள் இந்த போர்ல கொல்லப்பட்டிருக்கிறாங்க. எந்த ஒரு நாட்டிலையுமே நடக்க முடியாத கொடுமை இங்க பத்திரிகையாளர்கள் எல்லாம் தேடி தேடி கொண்டுகிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள் தான் நேற்று காசாவை சுத்தி நடந்துகிட்டு இருந்தது. இப்படி இருக்கிறப்ப ஹூதிகள் என்ன பண்றாங்க? நேத்துமே அமெரிக்கா நடத்தின வான்வெளி தாக்குதல்ல யமன்ல இருக்கிற சில 2 அப்பாவி சகோதரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அமெரிக்கா தெளிவா இருக்கிறாங்க, ஹூதிகளை நோக்கி தினமும் தாக்குதல் நடத்திக்கிட்டே இருக்கிறாங்க. இதுக்கு பதிலடி கொடுக்கிற விதமா நேற்று ஹூதிகள் செங்கடல்ல இருக்கிற அமெரிக்காவோட போர்க்கப்பல், விமான தாங்கி போர்க்கப்பல் இருக்கும், அந்த போர்க்கப்பல்களை பெலஸ்டிக் மிசைல்களை கொண்டு பயங்கரமான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறாங்க. ஸோ ஹூதிகளுமே தெளிவா இருக்கிறாங்க. எப்போ நீங்க அமெரிக்கா இந்த போருக்குள்ள வரீங்களோ, பாலஸ்தீன் மக்களுக்கு எதிராக செயல்படுறீங்களோன்னா உங்களையுமே அடிப்போம், இஸ்ரேலையுமே கொடூரமா அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஸ்டாண்ட்ல தெளிவா இருக்கிறாங்க. ஸோ இதே மிசைலை வச்சுதான் நேற்று இஸ்ரேலையுமே தாக்கி இருக்கிறாங்க. இஸ்ரேல்ல இருக்கிற டெல்லவியூ அங்க அதிகமான சைரன் ஒலிகள்லாம் எழுப்பப்பட்டிருக்குது. ஸோ இஸ்ரேல்லையுமே கொடூரமான தாக்குதல்களை இதே பேலிஸ்டிக் மிசைலை வச்சு அவங்களுமே தாக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்ஷால்லா எது எப்படி போனாலும் ஹூதிகளுக்கு காக துவா செய்யுங்க, ஹிஸ்புல்லாக்களுக்காக துவா செய்யுங்க, பலஸ்தீன் மக்களுக்காக துவா செய்யுங்க. ரமலான் நம்மளை விட்டு போயிட்டு இருக்கு. இந்த நேரத்துலயுமே நம்ம இவங்களுக்காக துவா செய்யலைன்னா எப்படி? நம்ம எல்லாருமே அவங்களுக்காக துவா செய்யுங்க. பலஸ்தீன் மக்களும் நம்மளை போன நிம்மதியா வாழணும், அவங்க சுதந்திரம் அடைய வேண்டும். இன்ஷால்லா எல்லாரும் துவா செய்யுங்க. நம்மளுடைய சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அப்பதான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். இன்ஷா அல்லாஹ் மேலதிகமான தகவல்களோட உங்களை இன்னைக்கு இரவு நேரம் அப்டேட்ல வந்து நான் சந்திக்கிறேன். பாய்.